வணக்கம்.
சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் கேட்கவா?
வணக்கம்.
மரங்களின் அரசன் எது?
அரட்டை
மரம்.
உலகில் மிக குளிரான நாடு எது?
ரஷ்யா.
ரஷ்யா.
சரி, இப்ப சாய் மட்டும் சொல்லு, சப்ரினா சொல்ல வேண்டாம், சரியா? எந்த திரவத்தில் ரப்பர் கரையும்?
Petrol.
Very good. Sabrina சொல்றியா இப்போ? இப்போ உனக்கு நான் கேள்வி கேட்கிறேன். அதிக நினைவாற்றல் கொண்ட விலங்கு எது?
யானை.
நான் சப்ரினா தான் சொல்ல சொன்னேன் மிஸ், நீ சொல்லக்கூடாது. சப்ரினா சொல்லணும்னா சப்ரினா தான் சொல்லணும், சரியா? சரி, இப்ப சப்ரினாக்கு பறந்து கொண்டே தூங்கும் பறவை எது?
கலப்பு.
Very good. Sai சொல்லு. எந்த பழத்தில் புழு இருக்காது?
வாழைப்பழம்.
Very good. ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுங்க, நான் சொல்றது புரியுதுல? கண் விழித்து தூங்கும் உயிரினம் எது?
டால்பின்.
தாண்டி.
டால்பின்.
தாண்டி.
டால்பின்.
இந்தியாவின் வைர நகரம் எது?
சூரத்.
சூரத்.
Very good.
Tattoo.
தல்தூர்.